Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதுக்கு இதமான நாவல்களை இதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. அத்தியாயம் 27. என்றைக்கும் இல்லாமல் அன்று மாலையில் வீடு திரும்பிய கிருஷ்ணாவை ஆச்சரியத்துடன் பார்த்தார் சாரதா. வழக்கமாக அவன் அலுவலகத்திலிருந்து திரும்ப இரவு வெகுநேரம் ஆகிவிடும். அதிலும் பல நாட்கள் இரவுணவை தியாகம் செய்து விடுவான். சாரதா மொபைலை சுற்றியபடி விஸ்வாவிடம் ஏதோ சொல்லி சிரித்து கொண்டு வந்தவனிடம், கிரிஷ், ஆச்சரியமா இருக்கு, சீக்கிரமா வந்துட்ட, என்னடா விஷயம் என்று கேலி செய்ய கிருஷ்ணா அவருக்கு ஒரு மெல்லிய புன்னகையை வீசிவிட்டு ஹாலில் ராகவேந்திரனுடன் சேர்ந்து சதுரங்கம் விளையாடியபடி பேசிக் கொண்டிருந்த ராமமூர்த்தியின் அருகில் அக்கடாவென்று அமர்ந்தான். துளசி அவனுக்கு முன்னரே வீடு திரும்பியிருந்தவள் மித்ராவை ஹோம்ஒர்க் செய்ய வைத்தபடி வீட்டின் மூத்த பெண்மணிகளுடன் பேசி சிரித்துக் கொண்டிருக்க பென்சிலுடன் ஒட்டியிருக்கும் ரப்பர் போல அவளுடன் இணைபிரியாது அமர்ந்திருந்தாள் சுகன்யா. அவளது சிரிப்பில் மெய் மறந்தாலும் காலை உணவின் காரம் நினைவுக்கு வரவும் அதற்கு ஏதாவது பதிலடி கொடுத்தே ஆக வேண்டும் என்ற எண்ணத்துடன் அவர்களின் அறைக்கு ரெஃப்ரெஷ் செய்து கொள்வதற்காக சென்றான் கிருஷ்ணா. குளித்து உடைமாற்றிவிட்டு டிரெஸ்ஸிங் டேபிளின் அருகில் சென்று கண்ணாடியில் முகம் பார்த்தவனின் பார்வை வட்டத்தில் விழுந்தது. துளசி அந்த டேபிளில் அடுக்கி வைத்திருந்த அவளது சில பொருட்கள். அதிலிருந்த ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலை எடுத்தவனின் மூளை அவசரமாக திட்டம் தீட்டிவிட்டு துளசி எப்போது அறைக்கு வருவாள் என்று காத்திருக்க ஆரம்பித்தது. அதற்குள் ராகுலும் சஹானாவும் திரும்பிவிட ராகுல் பெரும் குரல் எடுத்து கிருஷ்ணாவை அழைத்ததும் அவன் கீழே இறங்கிச் சென்றான். ராகுல் அவனையும் விஸ்வாவையும் தனியாக அழைத்தவன் அகிலேஷை பற்றி எச்சரிக்க ஆரம்பித்தான். கிரிஷ், அவன் வேற ஏதோ பிளான் பண்றான்டா. எனக்கு தெரிஞ்ச வட்டாரத்திலிருந்து கிடைச்ச தகவல் படி அவனோட கண்ணு முழுக்க நம்ம எக்ஸ்போர்ட் யூனிட் மேல விழுந்திருக்கு. சோ அந்த இடத்துல செக்யூரிட்டியை டைட் பண்ணுடா. ஸ்டாஃப்ஸ் பாதுகாப்பு நமக்கு முக்கியம். ராகுலின் எச்சரிக்கையை மனதில் குறித்து கொண்ட கிருஷ்ணா விஸ்வாவிடம், அவனை என்னதாண்டா பண்றது? என்னோட பொறுமையை ரொம்ப சோதிக்கிறான்டா அவன். ஏதோ ஏஞ்சலினாவை இழந்த சோகத்துல லூசுத்தனமா நடந்துக்கிறான்னு நினைச்சா அவன் எல்லாம் மீறி போறானே என்று எரிச்சலுற விஸ்வா நண்பனை சமாதானப்படுத்தியவன் அண்ணனுடன் சேர்ந்து அவனை அழைத்துக் கொண்டு வெளியேறினார். மூவரும் வெளியே சென்று அகிலேஷை பற்றி தீவிரமாக பேசிவிட்டு வீட்டுக்குள் திரும்பவும் ராமமூர்த்தி மெதுவாக தானும் மீராவும் மும்பை திரும்ப வேண்டியதை அனைவரிடமும் கூற துளசியின் முகம் வாடிவிட்டது.
மித்ராவும் பாட்டியின் காலை கட்டிக்கொண்டு, பாட்டி அப்ப டெய்லி இனிமே நீங்க கதை சொல்ல மாட்டீங்களா என்று கேட்க மீரா அவளது கூந்தலை வருடியபடி சாரதாவை காட்டியவர், இனிமே இந்த பாட்டி உனக்கு எல்லா கதையும் சொல்லுவாங்க. மித்திக்குட்டி நல்ல பொண்ணா சாரு பாட்டி சொல்றதை கேட்டு நடந்துக்கணும். அவங்க என்ன விட சூப்பரா கதை சொல்லுவாங்கடா என்று சொல்லவும் மித்ரா சமாதானமாகிவிட்டாள். துளசிதான் புலம்பிக் கொண்டே இருந்தாள். ஏனெனில் ராமமூர்த்தி மற்றும் மீராவுடன் மீனாவும் சுகன்யாவை தங்களின் வீட்டுக்கு அழைத்துச் செல்வதாக கூறியதன் விளைவே அது. துளசி ஒரே நேரத்தில் தாய் தந்தையர் மற்றும் தோழியின் அருகாமையை இழக்கப் போகிறோமா என்று வருந்த தொடங்கவே சகானா துளசியை சமாதானப்படுத்தினாள். Don't worry துளசி, நானும் ராகுலும் இன்னும் 1 வீக் இங்கதான் டேரா போட போறோம். சோ ரொம்ப ஃபீல் பண்ணாத, குட்டிமா அம்மாவை சமாதானப்படுத்துடா என்று மித்ராவை காட்டி துளசியை வாய் மூடச் செய்தாள். அதன் பின்னர் துளசி மித்ராவுக்கு இரவுணவு ஊட்டிவிட்டு தானும் சாப்பிட்டவள் மீராவின் பொறுப்பில் அவளை விட்டுவிட்டு தானும் உறங்கச் சென்றாள். கிருஷ்ணா அவள் படியேறுவதை பார்த்தவன் மனதிற்குள் ஒன்றிலிருந்து எண்ண துவங்கினான். சரியாக அவன் 20 வரை எண்ணி முடிக்கவும் மாடியில் அவர்களின் அறையிலிருந்து கிருஷ்ணா என்ற கோபத்துடன் துளசி கத்தும் சத்தம் கேட்க ரங்கநாயகியும் சுமித்ராவும் ஒரு நிமிடம் தூக்கி வாரி போட திரும்பி கிருஷ்ணாவை பார்க்கவே அவன் சாதாரணமாக புன்னகைத்துவிட்டு, நான் தான் காலையிலே சொன்னேனே பாட்டி, துளசிக்கு எப்பவும் கிருஷ்ணாவோட ஞாபகம் தான், ஐ மீன் லார்ட் கிருஷ்ணாவை சொன்ன என்று கிண்டல் அடிக்கவும் அந்த ஹாலில் குழுமையிருந்த அனைவரும் இதை கேட்டு கொல்லென நகைக்க ராமமூர்த்தி மட்டும் மகளை விட்டு கொடுக்காதவராய், இதுல சிரிக்கிறதுக்கு என்ன இருக்கு, என் பொண்ணு என்ன மாதிரியே ரொம்ப பக்தியானவ என்று சொல்லிவிட்டு பெருமிதத்துடன் மூக்கு கண்ணாடியை சரி செய்து கொண்டார். சகானா அவரிடம், ஓகே மாமா, உங்க பொண்ணு பக்தி பழம்தான் ஒத்துக்கிறேன். ஆனா இப்ப அவ கத்துனது எந்த கிருஷ்ணாக்காகன்னு நம்ம யாருக்கும் தெரியாது, ஒரே ஒருத்தனை தவிர என்று சொல்லிவிட்டு தமையனை ஓரக்கண்ணால் பார்த்து வைத்தாள். சகானாவின் பேச்சை கேட்டு ராமமூர்த்தியுடன் அனைவரும் நகைக்க சாரதா மட்டும், எத்தனை தடவை துளசி அண்ணின் கூப்பிடுன்னு உனக்கு சொல்றது சகா என்று கடிந்து கொள்ள மீராவோ, விடுங்க அண்ணி, துளசி சகாவை விட சின்னவதானே, அதுவும் இல்லாம இந்த காலத்து பசங்க இதெல்லாம் பெருசா எடுத்துக்க மாட்டாங்க என்று சொல்லவும் சகானா, அப்படி சொல்லுங்க அத்த, இந்த மம்மி ஹிட்லர் மாதிரி புதுசு புதுசா ரூல்ஸ் போடுறாங்க என்று சலித்து கொண்டாள். கிருஷ்ணா அவர்களின் பேச்சிலிருந்து நழுவியவன் மகளின் அறைக்கு சென்று அவள் நெற்றியில் முத்தமிட்டுவிட்டு துளசியின் கோபத்தை காணும் ஆவலுடன் படியேறினார். அங்கே அவனது மனைவி கையிலிருந்து எதையோ உரித்துக் கொண்டிருக்கவே கிருஷ்ணா, ஓஹோ, அப்ப நம்ம பிளான் சக்சஸ் என்று எண்ணி குதூகலித்தபடி அவளிடம் வந்தான். என்னாச்சு துளசி, எதையோ உரிச்சிட்டு இருக்க போல, மாய்ஸ்சரைசர்ல ஃபெவிகால் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு போல என்று நக்கல் அடித்தபடி நிற்க துளசி, இதெல்லாம் இவ வேலைதானா என்று பல்லை கடித்தவள், உனக்கு அறிவில்லையா கிருஷ், எதுக்கு மாய்ஸ்சரைசர்ல ஃபெவிகால் ஊத்தி வச்ச என்று மூக்கு உடைக்க அவனை திட்ட ஆரம்பிக்க கிருஷ்ணாவோ, காலங்காத்தால என்ன மிளகா சாப்பிட வச்ச புண்ணியவதியே, நீ பண்ணதுக்கு முன்னாடி இதெல்லாம் ஒண்ணுமே இல்ல என்று அமர்த்தலாக மொழிந்துவிட்டு செல்ல துளசி அவனை வாய்க்குள் திட்டியபடி குளியலறைக்குள் புகுந்து கொண்டாள். சிறிது நேரம் கழித்து வெளியே வந்தவளின் முகம் மிளகாய்ப்பழம் போல சிவந்திருக்க கிருஷ்ணாவை முறைத்தபடி அரைக்கதவை அடைத்துவிட்டு வந்தவள் பெட்ஷீட்டின் மீது அவன் உட்கார்ந்திருப்பதை கவனித்தவளாய் வேண்டுமென்றே அதை வேகமாய் இழுத்தாள். ஆனால் அவள் இழுத்த வேகத்துக்கு கிருஷ்ணாவின் கால் விரல் கூட அசைந்து கொடுக்கவில்லை என்பதுதான் உண்மை. ஒரு கட்டத்தில் களைத்து போனவளாய் அவள் பெட்ஷீட்டை விட்டுவிட கிருஷ்ணா அவள் செய்த காரியங்களை நமட்டுச் சிரிப்புடன் ரசித்துக் கொண்டிருந்தான். இடுப்பில் கை வைத்து அவனை முறைத்தவள், என்னடா சிரிப்பு என்று மிரட்ட கிருஷ்ணா புருவத்தை உயர்த்திவிட்டு அவளை இடையோடு அணைத்து தன் அருகில் அமர்த்தி கொண்டு தன் கை வளைவுக்குள் கொண்டு வந்தான். நீ கொஞ்சம் கூட மாறல துளசி. இந்த முட்டை கண்ணு, கத்தி சண்டை போடுற புருவம், ஷார்ப் நோஸ், குட்டி லிப்ஸ்னு நீ அப்படியேதான் இருக்க. ஆனா வெயிட் கூட போடாம இருக்கு பாத்தியா, அதான் ஆச்சரியமா இருக்கு. உன்னை தூக்குறதுக்கு கஷ்டப்படவே வேண்டாம் தெரியுமா, காத்து நீயும் ஒரே வெயிட்டு தான் என்று கிண்டல் செய்ய துளசி உதடுகளை இழுத்து வைத்து சிரிப்பது போல பாவனை செய்துவிட்டு, நீ பண்ண மொக்க காமெடிக்கு இவ்வளவு சிரிச்சா போதுமா, விடுற என்ன, உன்ன மாதிரி கடோத்கச்சனுக்கு ஜப்பான் சும்மா கூட சுண்டக்கா வெயிட்டாதான் தெரியும், இதுல நான் ஏமாத்திரம் என்று சொல்லிவிட்டு அவனிடமிருந்து விலக பகிரத பிரயத்தனம் செய்ய கிருஷ்ணாவோ நீண்ட நாளுக்கு பின்னர் அவளின் அருகாமை தந்த மயக்கத்தில் இருந்தவன் அவளது கேலி பேச்சில் வளைந்து நெளிந்த செவ்விதழ்களில் தன் பார்வையை பதித்திருக்க அதை அறியாத துளசி இவனுக்கு என்னவாயிற்று என்ற ரீதியில் பார்த்துவிட்டு அவனது கரங்களை விலக்குவதிலேயே கவனமாக இருந்தாள். கிருஷ்ணாவின் கரங்கள் அவளை விடுவித்துவிட்டு அவளது சுந்தர வதனத்தை தனக்குள் ஏந்திக் கொள்ளவே தன்னை கரை காணாத காதலுடன் வருடும் அவனது பார்வையில் மெதுமெதுவாய் தன்னை தொலைக்கத் தொடங்கினாள் துளசி. கிருஷ்ணா துளசியின் கண்ணில் ஒரு கணமேனும் மெல்லிய காதலை கண்டதும் மெய் மறந்தவனாய் அவனுக்கே உரித்தான மதிமயக்கும் புன்னகையை சிந்தியபடி அவள் இதழில் தன் இதழ் பொருத்தி முதல் இதழ் யுத்தத்தை செவ்வனே ஆரம்பித்து வைத்தார். சில நிமிடங்களுக்கு நீடித்த வெற்றி தோல்விக்கு அப்பாற்பட்ட இந்த யுத்தத்தில் துளசி முதலில் தடுமாறிவிட்டாலும் தன்னவனின் ஸ்பரிசம் தந்த மாயாஜால உணர்வில் கண்மூடி கரைந்து போனாள். யுத்தத்தை ஆரம்பித்தவனே அதை முடித்தும் வைக்க துளசி விழி மலர்ந்து தன் முகத்தின் அருகே மந்தகாச புன்னகை மின்ன இருந்த கிருஷ்ணாவை பார்த்து குறுநகை புரிந்தாள். கிருஷ்ணா அவளிடம் கோபத்தை எதிர்பார்த்தவன் அதை இல்லாது போகவே அவளை சீண்டும் விதமாக, இனிமே நீ மூட்டை மூட்டையா மிளகா கொடுத்தாலும் சாப்பிட நான் ரெடி பேபி, மிளகா மூட்டைக்கு ஆர்டர் கொடுத்துருவோமா என்று சொல்லி கண் சுமிட்ட அதிசயத்திலும் அதிசயமாய் துளசிக்கு அப்போதும் கோபம் வரவில்லை. தன்னவனின் இதழொற்றலில் மதிமயங்கி இருந்தவளின் முகத்தில் வெட்கச் சிவப்பு மட்டுமே எஞ்சி இருக்க, இதை காண எத்தனை வருட காத்திருப்பு என்ற பெருமூச்சு கிருஷ்ணாவிடமிருந்து வெளிப்பட்டது. துளசியின் கன்னத்தில் செல்லமாக தட்டிவிட்டு, துளசி, உன்கிட்ட நான் எதிர்பார்க்கறது ரெண்டே விஷயம்தான். ஒன்னு உன்னோட நம்பிக்கை, இன்னொன்னு உன்னோட காதல். இந்த ரெண்டும் உன்கிட்ட இருந்து எனக்கு கிடைச்சதுக்கு அப்புறமா அதுக்கப்புறமா தான் நம்மளோட லைஃப நம்ம ஸ்டார்ட் பண்ணுங்கிறது என்னோட ஆசை. அது வரைக்கும் நான் உனக்காக காத்துட்டு இருப்பேன் என்று சொல்லிவிட்டு அவள் நெற்றியில் முத்தமிட்டவன் குட் நைட் என்று மென்மையாக உரைத்துவிட்டு படுத்துக் கொண்டார். அவன் படுத்ததும் விளக்கை அணைத்த துளசி கிருஷ்ணாவின் வார்த்தைகளை அசை போட்டபடி தலையணையில் சாய்ந்து கொண்டாள். தன் அருகே கண்களை மூடிய வண்ணம் வரி வடிவமாய் படுத்திருந்தவனின் சீரான மூச்சு சத்தம் அவனது மன நிம்மதியை பிரதிபலிக்க, இவனுக்கென்ன திடீரென்று என் வாழ்வில் வந்து காதல் என்ற மெல்லிய உணர்வை பூக்கச் செய்துவிட்டு அதன் நறுமணம் நாசையை தீண்டும் முன் விலகி சென்று விட்டான். இன்று மீண்டும் தன் வாழ்வில் வசந்தத்தை உண்டாக்க வந்திருப்பதாக சொல்லி திருமணம் என்னும் கூண்டுக்குள் தன்னை அழைத்துவிட்டு இவன் மட்டும் நிம்மதியாக கண்ணயர்கிறான் என்று மனதிற்குள் எண்ணிக்கொண்டாள் துளசி. கிருஷ்ணாவின் மீதான தனது காதல் கூட திரும்பி வர வாய்ப்புண்டு. ஆனால் நம்பிக்கை வருமா என்பது துளசியை பொறுத்தவரை மிகப்பெரிய கேள்விக்குறி. காதலிக்க வேண்டுமென்றால் வெறுமனே மனம் மட்டும் ஒத்திருந்தால் போதும். ஆனால் ஒருவரின் நம்பிக்கையை பெற வேண்டுமாயின் அதற்கு அவ்விரண்டு நபர்களுக்கிடையே ஆத்மார்த்தமான பந்தம் இருக்க வேண்டும். தனக்கும் கிருஷ்ணாவுக்கும் இடையேயான ஆத்மார்த்தமான பந்தம் எப்போதோ முற்று பெற்றுவிட்டது என்ற பலவாறான சிந்தனைகளுக்கிடையே துளசி கண் உறங்குகையில் நேரம் நள்ளிரவை கடந்திருந்தது.